தொழுகையில் ஸலாம் கொடுத்தபின் ஓதும் ஸிக்ர்கள் தொடர் மூன்று. இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட சில வடிவங்கள், முறைகள் உள்ளன. முதலாவது வடிவம் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று. எண்ணிக்கை நூறினை பூர்த்தி செய்ய லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என கூறுவது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் முப்பத்தி மூன்று முறை சுப்ஹானல்லாஹ் என்றும் முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும் முப்பத்தி மூன்று முறை அல்லாஹு அக்பர் என்றும் ஆக மொத்தம் தொன்னூற்றி ஒன்பது முறை கூறி இறுதியில் நான்காவது முறையாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நிறைவு செய்கிறாரோ அவருடைய சிறு பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படுகின்றன. அவை கடலின் நுரையளவு இருந்தாலும் சரியே. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் ஐந்து ஒன்பது ஏழு. இதன் பொருள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையானவன் எவனுமில்லை. ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. எல்லா புகழும் அவனுக்கே உரியது. அவன் அனைத்தின் மீதும் ஆற்றலுள்ளவன். இரண்டாவது வடிவம் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகைக்கு பின் ஓதப்படும் சில துதிச் சொற்கள் உள்ளன. அவற்றை ஓதுபவர் நட்டமடைய மாட்டார். அவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் முப்பத்தி மூன்று முறை சுப்ஹானல்லாஹ் என்றும், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், முப்பத்தி நான்கு முறை அல்லாஹு அக்பர் என்றும் கூறுவதாகும். அறிவிப்பவர் கஅப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம் ஐந்து ஒன்பது ஆறு.